சின்ன வெங்காயம் சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் பற்றி பேசுவோம். முதலில், இது நம் உடலுக்கு மிகுந்த ஆரோக்கியத்தை தருகிறது. சின்ன வெங்காயத்தில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. இதனால் காய்ச்சல் போன்ற நோய்களை எதிர்கொள்ள எளிதாக இருக்கும். மேலும் இது செரிமானத்தை மேம்படுத்துகிறது. சின்ன வெங்காயம் சாப்பிடுவதால் நமது குடல்களில் நல்ல பாக்டீரியாவின் வளர்ச்சி அதிகரிக்கிறது. இதனால் உணவின் ஊட்டச்சத்துக்கள் எளிதாக உறிஞ்சப்படுகின்றன. சிறந்த நார்ச்சத்து ஃபைபர் கொண்டது என்பதால் செரிமானத்தை மேம்படுத்தி மலச்சிக்கலை தடுக்கிறது. இது மட்டுமல்ல, சின்ன வெங்காயம் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. இதனால் நீரிழிவு நோயாளிகள் இதை பயன்படுத்தலாம். மேலும் இதன் சுவை உணவுக்கு ஒரு தனி ருசி சேர்க்கிறது. எனவே அடுத்த முறையாவது சின்ன வெங்காயம் உங்கள் உணவில் சேர்க்க மறக்காதீர்கள்.